திமுக அரசை கண்டித்து திருச்சி மாநகர அதிமுக சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பட்டியல் இன மாணவி மீது வன்கொடுமைகளை ஏவி கொடூர தாக்குதல் நடத்திய திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் மீது முறையான நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்தும், முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரை தரக்குறைவாக பேசிய ஆ ராசாவை கண்டித்தும் அதிமுக சார்பாக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாநகர் மாவட்டம் சார்பாக திமுக அரசை கண்டித்தும் ஆ ராசாவை கண்டித்தும் அதிமுக திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் கழக அமைப்பு செயலாளருமான ரத்தினவேல் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் ஐயப்பன், திருச்சி மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு திமுகவிற்கு எதிராகவும் ஆ ராசாவிற்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
முதலமைச்சர் நாற்காலியை கருணாநிதியை எண்ணி பார்க்க முடியாமல் செய்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தரக்குறைவாக கேவலமாக பேசியிருக்கிற இந்த கடைசலி பேர்வழிகள் அரசியல் களத்திலே இருப்பதற்கு தகுதியற்றவர்கள். கருணாநிதியே சொன்னாலும் கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அந்த கூட்டத்திலே ஆ ராஜா பேசியிருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பவர் கருணாநிதியுடைய குடும்ப சுமையை, குடும்ப கடனை அடைத்தவர்.
இந்த போராட்டம் நடத்த ஆணையிட்டார்.
ஆர்ப்பாட்டம் நடத்த ஆணையிட்டார்.
அஞ்சி நடுங்கிய ஸ்டாலின் அரசு,
அஞ்சி நடுங்கிய ஸ்டாலின் அரசு ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும், நீதி வெல்லட்டும்.
அடுத்த வெல்லட்டும் வெல்லட்டும், நீதி வெல்லட்டும்,
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
பதறுகிறது பதறுகிறது நெஞ்சமெல்லாம் பதறுகிறது, இரக்கமில்லை இரக்கமில்லை, சிறிது கூட இரக்கமில்லை, வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி,
பதறுகிறது பதறுகிறது, நெஞ்சமெல்லாம் பதறுகிறது. இரக்கமில்லை இரக்கமில்லை, சிறிது கூட இரக்கமில்லை. வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி.